Hi friends, welcome to lovely mom and daughter channel. இந்த வீடியோவில் நம்ம ஒரு கதை தான் பார்க்க போகிறோம். வயதானவர்களை பராமரிப்பதை சுமை என்று நினைக்கிறீர்களா? அப்போது இந்த கதை உங்களுக்கு தாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முன்னொரு காலத்தில் ஜப்பான் நாட்டில் சட்டம் ஒன்று நடைமுறையில் இருந்தது. அதாவது வேலை செய்ய முடியாத முதுமை பருவத்தினை அடையும் வயதானவர்களை தூக்கி சென்று மலைப்பகுதியில் விட்டுவிட வேண்டும். இதனால் வயதானவர்களை பராமரிக்க வேண்டிய சுமை நாட்டு மக்களுக்கு இருக்காது என்பது அரசனின் எண்ணம். இந்த சட்டப்படி தன் தந்தை மீது மிகவும் அன்பு கொண்ட ஒரு மகன் அவரை மலைப்பகுதியில் கொண்டு விட்டுவிட வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளானான். ஆயினும் அதற்கு அவன் மனம் ஒப்பாததால் வீட்டின் பின்பகுதியில் தந்தையை யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைத்து மிகவும் ரகசியமாக அவருக்கு உணவளித்து வந்தான். ஒரு நாள் அரசன் தன் மக்களின் அறிவுத்திறனை சோதிக்க எண்ணி சாம்பலால் திரிக்கப்பட்ட கயிற்றினை கொண்டு வர வேண்டும் என்ற போட்டி ஒன்றை அறிவித்தான். இதை கேட்ட எல்லோரும் சாம்பலால் எவ்வாறு கயிறு திரிக்க இயலும் என்று எண்ணினர். யாராலும் சாம்பல் கயிற்றை உருவாக்க முடியவில்லை. அரசனின் போட்டி பற்றி அந்த மகன் தன் தந்தையிடம் தெரிவித்தான். அதற்கு தந்தை மகனிடம், பெரிய தாம்பாளத்தில் கயிற்றினை முறுக்கி வைத்து அதனை எரிய செய்தால் சாம்பலால் திரித்த கயிறு கிடைக்கும் என்றார். மகனும் தந்தை கூறியபடி செய்து சாம்பலால் ஆன கயிற்றினை அரசனிடம் காண்பித்து பரிசினை பெற்றான். ஒரு மாதம் கழித்து அரசன் இரண்டாவது போட்டியை அறிவித்தான். ஒரு மரக்கொம்பை கொடுத்து அதன் அடிப்பாகம் மற்றும் நுனிப்பாகத்தை கண்டுபிடிக்குமாறு மக்களுக்கு ஆணையிட்டான். கிட்டத்தட்ட இரு பகுதியும் ஒன்றாக தெரிந்ததால் யாராலும் அடி எது நுனி எது என்று சொல்ல முடியவில்லை. மகன் தந்தையிடம் அரசனின் கேள்வியை கேட்டான். தந்தை, மரக்கொம்பை தண்ணீரில் போட்டால் அது லேசாக சாய்வாக மூழ்கும். அப்போது கீழ் நோக்கி இருக்கும் பகுதி அடி, மேல் நோக்கி இருக்கும் பகுதி நுனி என்றார். மகனும் தந்தை கூறியவாறே அரசனுக்கு செய்து காண்பித்து இம்முறையும் பரிசினை பெற்றான். அரசன் மூன்றாவது போட்டியை மிகவும் கடுமையானதாக வைத்தான். அதாவது தட்டாமல் ஒலி எழுப்பும் மேளம் ஒன்றினை தயார் செய்து கொண்டு வருமாறு மக்களிடம் கூறினான். வழக்கம் போலவே எல்லோரும் பின்வாங்கிவிட்டனர்.
அரசனின் கேள்வியால் மகன் மிகவும் சோர்ந்து தந்தையிடம் வந்து நடந்ததை கூறினான். தந்தை அவனிடம், மேளத்திற்கு தேவையான தோல்களை எடுத்துக்கொள். மலைக்கு சென்று தேன்கூடு ஒன்று கொண்டு வா. அதனை உள்ளே வைத்து மேளத்தை தயார் செய் என்றார். மகனும் தந்தை கூறியவாறே மேளத்தை தயார் செய்து அதனை அசைக்காமல் கொண்டு சென்று அரசனிடம் தந்தான். அரசன் மேளத்தை கையில் எடுத்து மேளத்தை அசைத்தான். மேளத்திற்கு உள்ளே இருந்த தேனீக்கள் அசைவினால் மேளத்திற்குள் இங்கும் அங்கும் பறந்தன. இதனால் மேளத்தில் தட்டாமல் ஒலி உண்டானது. இதை கண்டு ஆச்சரியமடைந்த அரசன், உன்னால் எப்படி மூன்று கேள்விகளுக்கும் சரியான விடைகளை செய்து காண்பிக்க முடிந்தது என்று கேட்டான். அரசே, உங்களது கேள்விகளுக்கு விடை காணும் அளவிற்கு எனக்கு அனுபவம் இல்லை. என் வயதான தந்தை என்னோடு இருக்கிறார். அவர் மூலமே எனக்கு தங்களின் கேள்விக்கான பதில்கள் கிடைத்தன என்றான். இளைஞனின் பதில் அரசனை நெகிழ செய்தது. சிக்கலான பிரச்சனைகளை தீர்வு செய்ய வயதானவர்களின் அனுபவம் உதவியாக இருக்கும் என்பதை அரசன் உணர்ந்து கொண்டான். உடனே அவன் வயதானவர்களை மலைப்பகுதிக்கு கொண்டு போய் விட தேவையில்லை என்று உத்தரவு போட்டான். ஆம், நம்மை ஆளாக்கிய பெற்றோரின் வயதான காலத்தில் அவர்களை நம்மோடு இருக்க செய்து பராமரிப்பது நமக்கான கடமை மட்டுமல்ல, நமக்கு இறைவனால் கிடைத்த அருள் என்று உணர்வோம். தொப்புள் கொடியில் இருந்தே தொடங்கிய தாயின் அன்பும், மார்பிலும் தோளிலும் தூக்கி சுமந்து கால் தேய உழைத்து நம்மை உருவாக்கிய தந்தையும் நம்மிடம் நன்றியை எதிர்பார்க்கவில்லை என்றாலும் நாம் நன்றியுடன் அவர்களை பராமரிக்க வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங். பாய்.